ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. மேசம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்மத்திலே சந்திரன் நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சனி பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்திலே சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. சூரியன் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனி சாரமும், ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும், சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனியின் சாரமும், புதன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரமும் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். மேசம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இரண்டு, ஐந்து, ஒன்பது, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இரண்டிற்கான அதிபதியான சுக்கிரன், அதாவது ரிஷபத்தின் அதிபதியான சுக்கிரன் பனிரெண்டாம் இடமான மீனத்திலே உச்சம் பெற்று நிற்கிறார். அது மட்டுமல்ல, இந்த பனிரெண்டில் நின்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வாங்கியிருக்கிற சாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே நிற்கிறது. அப்போது இதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்திலே நிறைய வந்து அதாவது நல்ல விசேஷ காரியங்களில் கலந்து கொள்வது, மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவது, மேலும் நிறைய வெகுமதிகள், நிறைய நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதாவது சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதினாலே மட்டுமல்ல, குருவின் சாரம், குரு இரண்டாம் இடத்திலே நின்று வியாழ நோக்கம் பெறுகிறது. அப்போது இந்த குருவினுடைய அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த சுக்கிரன் விரயத்தை கொடுப்பார் என்றாலும் இந்த குரு சுப விரயத்தை கொடுப்பார். இந்த சுப விரயம் என்பது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வருவது. பனிரெண்டின் அதிபதி என்று பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் இடத்திலே நிற்பதும் கூட பனிரெண்டின் அதிபதியான குருவும் கூட இப்போ உங்களுக்கு பலனை தருவதனால் வேள்விகள் செய்வது, நற்காரியங்களுக்காக வேள்விகள் செய்வது, பாவ புண்ணியம் கருதி விரய செலவுகள் செய்வது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயம் என்று சொல்லக்கூடிய, அதாவது கோவில்களுக்கு, புனித ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் சென்று வருவது. மேலும் வந்து வெளிநாட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தமான பலன்கள் சிறப்பாக கொடுக்கப்படும். அதாவது பலன்கள் வந்து சிற சிறப்பான பலன்கள், பண வரவு, ஒரு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கப்பெறுவது, திருமண காரியம் தடை தாமதம் பெற்றவர்களுக்கு திருமண தடைகள் வந்து நீங்கி திருமணம் நடைபெறுவது. அதாவது உங்களுக்கு திருமண வயதாக இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடைபெறும், அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண வயது இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோக பலனை தரும். இல்லையா உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயதாக இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோக பலன்களை தரும். தனம், பணம் இதுக்கு வரவிற்கு கொஞ்சம் கூட குறைவு இருக்காது. உங்களுக்கு வந்து பண வரவு சிறப்பாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பம், குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது போன்ற விஷயங்கள் இனி இந்த மாதத்தில் இருக்காது. அதெல்லாம் குறைந்து காணும். உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவகம் இயங்குகிறது. ஐந்தாம் பாவகம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த ஐந்தாம் இடத்துல சந்திரன், சந்திரன் என்ற நட்சத்திரம், அந்த ஐந்தின் அதிபதியான சூரியன் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்குது. அந் ஐந்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம். சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல நிற்பது. அப்போது சூரியன், சந்திரன், சனி இந்த மூன்று கிரகங்களின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு நாளில் வியாபாரமாகக்கூடிய பொருள், அந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு அந்த வியாபாரம் நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு வியாபாரமாக நடக்கும். நீங்கள் அந்த ஒரு நாளிலே விற்று தீரக்கூடிய பொருள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காய்கறிகள் அல்லது மீன் கடை, பூக்கடை, பால், அரிசி மாவு, இது மாதிரியான ஒரு நாளில் விற்று தீரக்கூடிய உணவுகள் மற்றும் ஒரு நாளில் வியாபாரமாகக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பனிரெண்டாம் இடத்துல சூரியன் இருப்பதும், அதே போல் அது நின்ற நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருப்பதாலும், அதாவது சனி சாரகன், சனி கிரகம் என்பது அதாவது தொழில்காரகன் என்று சொல்வார்கள், அடிமைக்காரகன் என்று சொல்வார்கள், கர்மகாரகன் என்றும் சொல்வார்கள். அப்போது இந்த பதினொன்றில் நின்ற சனி சிறப்பான யோக பலன்களை தரும். சிறப்பான யோக பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயத்திலே நல்ல மகசூல் கொடுத்து நிறைய யோக பலன்களை தரும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா, வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய முயற்சியால், அதாவது உங்களுடைய முயற்சியால் நீங்கள் நிறைய யோக பலன்களும் நிறைய வருமானமும் நிறைய வியாபார முன்னேற்றமும் கிடைக்கப்பெறும். அதாவது தொழில் மேன்மை ஏற்படும், தொழிலிலே வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக அப்ளை பண்ணிட்டு காத்திருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படக்கூடிய அமைப்புண்டு. வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் சென்று வரக்கூடிய அமைப்பையும் தரும். அதாவது நீர் மூலம் பணவரவு, அதாவது நண்பர்களால் பணவரவு, இது மாதிரியான யோக பலன்களையும் தரும். ஐந்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகம், தர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. தந்தையினுடைய சொத்து அப்படிங்கிற ஒரு அமைப்பும் அதற்கு உண்டு. அப்போது தந்தையின் சொத்துனாலே இது வரைக்கும் தந்தையின் சொத்திலே வில்லங்கங்கள் பிரச்சனைகள் இருந்து தந்தையின் சொத்து கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக தந்தையின் சொத்து எந்த ஒரு வில்லங்கமும் பிரச்சனையும் நீங்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். மேலும் குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பு, குருவை சார்ந்த சேவைகள் செய்யக்கூடிய அமைப்பு, கோவில் திருப்பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. மேலும் பார்த்தீங்கன்னா தீர்த்த யாத்திரைகள் செல்வது, அதாவது கோயில் திருப்பணிகள் செய்வது, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது போன்ற நல்ல யோக பலன்களை தரும். பிரயாணங்கள் இருக்கும். இந்த பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு இந்த தீர்த்த யாத்திரை கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு பிரயாணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுவாக இயங்குகிறது. பதினொன்னின் அதிபதியான சனி பகவான், அதாவது கும்பம் பதினொன்றாம் இடம் பாவம். இந்த பதினொன்றாம் அதிபதி வந்து பதினொன்னிலேயே ஆட்சி மூலத்திரிகோண பலம் பெற்று மட்டுமல்லாமல் அவர் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம். குரு நின்ற இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான வியாழ நோக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்போது இந்த பதினொன்றாம் இடத்தினுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணங்கள் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா தன லாபம், அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் இந்த பதினொன்றாம் இடம். அப்போது லாபத்திற்கு குறைவு இருக்காது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் சரி, வியாபாரம் செய்பவர்களுக்கும் சரி, எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நிறைந்த லாபத்தை தரக்கூடிய அமைப்பை தரும். இந்த நண்பர்களால் உங்களுக்கு கேட்ட உதவி கிடைக்கும். நண்பர்கள் மூலம் சிறந்த ஒரு யோக பலன்களும் கிடைக்கப்பெறும். இந்த பதினொன்று அதிபதி பதினொன்னில் நின்ற காரணத்தினாலும் அது நின்ற நட்சத்திரத்தின் அதிபதியின் காரணத்தினாலும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான யோக பலன்களை தரும். அடுத்து பனிரெண்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. பனிரெண்டு என்பது அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த பனிரெண்டிலே ஒரு நான்குக்கு மேற்பட்ட கிரகங்கள் அங்கே நிற்கிறது. அதாவது ராகு, சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இணைவு பெற்று அங்கே நிற்கிறதுனால போகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, அயனம் என்று சொல்லக்கூடியது, அதாவது நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறும். இதுவரைக்கும் தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கப்பெறும். வெளிநாட்டிலே தொழில் ஆரம்பிக்கலாமா, வெளிநாட்டில் தொழில் செய்யலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு தொழில் அமையும். அதற்கான முயற்சி எடுத்தால் வெளிநாட்டு தொழிலுக்கான அனைத்து யோக பலன்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான அளவிலே சனி சாரம், குரு சாரம், சந்திரன் சாரம் இதெல்லாம் வாங்கி இருக்கக்கூடிய கிரகங்கள் அதிக அளவிலே இருப்பதனால உங்களுக்கு இந்த மாதத்திலே நல்ல யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.